வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்மந்தமான பல விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். மக்கள் ரொம்பவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஏழரை சனி, ஒரு கும்பம், மீனம், மேசம் இந்த ராசிக்கெல்லாம் வந்து எப்படியான யோகம் இருக்குது அப்படின்ற விஷயங்களை நிறைய எதிர்பார்க்குறாங்க. அதற்கான ஒரு வீடியோ பதிவாக தான் இந்த வீடியோ பதிவை போடுறேன். அனைவருக்குமே ஒரு உபயோகமான பதிவாக இது இருக்கும். புதுசாக நம்ம சேனல் யாரும் பார்க்குறீங்களா? புதுசாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் வரக்கூடியது. இப்பொழுது முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கக்கூடியது மகர ராசிங்க. அப்போ மகர ராசிக்கு பாத சனியாக இருக்கார். ஆக ஒரே சனி எப்படா முடியும் அப்படின்ற விஷயங்கள் அந்த மகர ராசிக்காரங்க பாத சனி எப்படா முடியும் அப்படின்னு நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ மகராசிக்காரங்களுக்கு தான் மெயினாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. பல தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே அந்த மகர ராசிக்காரங்களுக்கு யோகமாக இனிமேல் துரிதமாக செயல்பட போகுது. வீடு ஏதாவது விஷயங்கள் கட்டுறதுல தடைகள் இருக்கா, அல்லது தொ தொழில் பிஸ்னஸ் தொடங்குறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அல்லது தொழில் தொடங்கி பிஸ்னஸ் வேலை அமைப்புகளில் கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கா, இனிமேல் எல்லாமே ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், தொழில் வளர்ச்சி எல்லாமே இருக்கக்கூடியதாக அந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு யோகமாக கண்டிப்பாக இருக்க போகுது இந்த ஒரு சனி பெயர்ச்சி ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள். அப்போ சனி பகவான் ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் போவார். ஆக மூணு ராசி கட்டத்தில் ராசிக்கு முன்னும் பின்னும் உங்களுக்கு ஏழரை வருடங்கள் சனி பகவானோட பயிற்சி அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அதுதான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி, ஏழரை நாட்டு சனி அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போ சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு யோகங்களை கொடுப்பார் அப்படின்ற விஷயங்கள் இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் மட்டுமே. சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடக்குமா அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் அவங்க அவங்களோட ஜாதகத்தை வைத்து எப்படி வலு இருக்குது அப்படின்றதுங்களையும் வைத்து நம்ம பார்க்கணும். அப்போ அதை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லா யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு கும்பராசி. அப்போ கும்பராசிக்கு இப்போ செம்மசனியாக இருக்கார். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு விரயசனியாக இருந்தார், இப்போ உங்களுக்கு செம்மசனியாக போயிட்டுருக்காரு. அப்போ செம்மசனி அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போதே ஒரு கடன் அமைப்புகள், பிரச்சனைகள், மன நெருக்கடி சந்திச்சிருப்பீங்க. வேலை அமைப்புகள்லேயும் மாற்றம், இந்த வேலை சரியில்லை அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்றது நிறைய விஷயங்கள், கஷ்டங்களை கும்பராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு சனி பகவானோட பெயர்ச்சி கண்டிப்பாக கஷ்டங்களை கொடுத்த சனி பகவான் இனிமே உங்களுக்கு நல்ல யோகங்களை ஒரு பொற்காலமாக கும்பராசிக்கு இருக்க போகுது அப்படின்றதான். ஏன்னா செம்ம சனி விலகிறதே உங்களுக்கு ஒரு நல்ல யோகமாக இருக்குது. ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா சனி பகவானாக வர்றாரு இல்லைங்களா?
அப்படின்றதுனால கண்டிப்பாக யோகம் உங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்கு இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு விமோசனம் அப்படின்ற விஷயங்களை ராசி அதிபதி அவரே வர்றதுனால அவர் கண்டிப்பாக பாதசனியாக போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ கும்பராசிக்கு இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், வீண்பலி, வேலையில் பிரச்சனை, பொருளாதார முன்னேற்றத்தில் தடை, எல்லா விஷயங்களும் இருக்கு இல்லையா? இது வந்து உங்களுக்கு இனிமேல் ஒரு நல்ல நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நல்ல வேலை அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வேலையில் முன்னேற்றம் எல்லா வகையிலும் யோகமாக இருக்க போகுதுங்க. சுபகாரியங்கள் இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தடைபட்டிருந்தால் இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஆக அந்த கும்பராசிக்கு மெயினாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வித யோகமாக கண்டிப்பாக அந்த அடுத்த வருஷம் நாலாம் மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முடிந்து ஏப்ரல்லேருந்து உங்களுக்கு பொற்காலமாக யோகமாக கண்டிப்பாக இருக்குது. அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார் அப்படின்றது தான். குரு பகவானோட வீட்லேயும் போகிறார் இல்லைங்களா? அதனால் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகங்களை கண்டிப்பாக கும்பராசிக்கு கொடுத்தே தீரும் அப்படின்றது தான். உங்களுக்கு மீன ராசி, மீன ராசிக்கு கொஞ்சம் சம்மசனியாக வரும்போது ஆக விரயசனியாக இருந்தார். செலவுகள் விரயங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏற்பட்டிருக்கும். அது சுப செலவுகளாக இருக்கலாம் அல்லது ஒரு அசுப செலவுகளாக இருக்கலாம். அது அவங்களோட ஜாதகத்தை வலுவை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றது தான். இனிமே உங்களுக்கு ஒரு மீன ராசியிலேயே வரப்போகிறாரு. அப்போ சந்திரன் அப்படின்றது ஒரு பார்த்திங்கன்னா தாயாரை குறிக்கக்கூடிய காரகம் இல்லைங்களா? அப்போ ராசியிலே வரும்போது தாயாருக்கு கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனைகள், ஹெல்த் அப்படின்ற விஷயங்கள் பாதிக்கப்படலாம். அல்லது தா தாயார் செய்யக்கூடிய தொழில் வேலை அமைப்புகள் பிரச்சனைகளில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படலாம் அப்படின்றது தான். ம செம்ம சனி அப்படின்ற விஷயங்கள் வந்தாலே ஃபேமிலியில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்களை மன நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் சனி பகவான் செய்வாருங்க. அப்படின்றதுனால மீனராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய டைம் தான். மீனராசிக்கு நான் நிறைய டைம் சொன்ன மாதிரி தான் ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்ல விஷயமாக இருக்கும். ஏன் அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது ராகு பகவானும் உங்களுக்கு ராசியிலேயே இருக்கார். அடுத்த வருஷம் ஜூலை மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு ராகு பகவானும் ராசியிலிருந்து விலகி உங்களுக்கு கும்பத்துக்கு போகிறாரு. அப்படின்றதுனால அடுத்த வருஷம் ஏழாம் மாதத்து வரைக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக ஈடுப ஈடுபடுவதை தவிர்த்துறது நல்லதாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மீன ராசிக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குங்க. ராகு அந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவுக்கு மத்தியம பலன்களாக நல்லா இருக்கும் அப்படின்றதான். சனி பகவான் செம்மத்தில் வர்றது கொஞ்சம் மனக்குழப்பம் பிரச்சனைகளும் இருக்கும். அதனால் இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட் போகும்போது வேலை அமைப்புகளை மாற்றுறது அப்படின்ற விஷயங்கள் மீனராசிக்காரங்க பண்ணக்கூடாது. அப்போ ஒரு வேலை விட்டுட்டு அடுத்த வேலை போகும்போதும் அங்கேயும் உங்களுக்கு வேலை அமைப்புகளில் தொந்தரவுகள் பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படின்றது தான். ஓகேங்களா? அப்போ மீன ராசிக்காரங்க பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு சனி பகவானோட ஆலயம் அப்படி விஷயங்கள் போகும்போது இப்போ சிவபெருமானோட ஆலயத்துக்கு பிரதோஷ வழிபாடுக்கு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வர்றது நல்லதாக கண்டிப்பாக இருக்கும். முன்னோர்களோட வழிபாடுகள் அப்படின்னு விஷயங்கள் செய்யலாம். அமாவாசை அமாவாசைக்கு உங்களுக்கு ஒரு காகத்துக்கு உணவு வைக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழை எளியவங்களுக்கு ஒரு முன்னோர்களுக்கு வழிபட்டு அன்னதானம் அப்படி விஷயங்கள் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு முன்னோர்களோட வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு அந்த சிவபெருமானோட வழிபாடு செய்யும் போதும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையும். நல்ல யோகங்கள் கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு லைஃப்பில் போகுங்க. அடுத்து உங்களுக்கு மேசராசி. மேசராசிக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஆக விரய சனியாக இப்போ தான் வராருங்க. அப்படின்றப்ப இது வரைக்கும் நிறைய பதினோராம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு தொழில் வேலை அமைப்புகளில் நல்ல லாபம் அப்படின்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய பதினோராம் இடத்துல போயிட்டு இருந்தார். அப்படின்றதுனால வருமானம் கண்டிப்பாக இருந்திருக்கும். தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே இருந்திருக்கும். நல்ல வகையாக ஒரு பேங்கில் சேவிங்ஸ் இருந்திருக்குங்க இது வரைக்கும். ஆக பன்னெண்டாம் இடத்துல வராரு, விரயஸ்தானம் மீன ராசி அப்படின்ற விஷயங்களில் வராரு. அப்படின்றப்ப ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் இருக்கும். அதை தான் நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஜாதகத்தோட வலுவை பொறுத்து உங்களுக்கு ஒரு அசுப செலவாகவும் இருக்கலாம் அல்லது சுப நிகழ்ச்சி செலவுகளாகவும் இருக்கலாம். அது அவங்களோட ஜாதக வலுவை பொறுத்து. ஆக அப்போ சேமிப்பு கரையக்கூடிய நேரமாக இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் என்ன செலவுகள் செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்களை பொறுமையாக இருந்து செலவு செஞ்சீங்கன்னா உங்களோட அந்த வாழ்க்கை பொருளாதார நிலை பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த சனி பகவான் பெயர்ச்சி அப்படின்ற விஷயங்கள் வந்துட்டாலே அவர் அந்த பொருளாதார நிலையில் கை வைப்பார். அடுத்து குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனைகள், பூசல், சண்டை அப்படின்ற விஷயங்கள் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு, தொந்தரவுகளை கொடுப்பாரு. அடுத்து மன நெருக்கடி கஷ்டங்கள் அப்படின்ற விஷயங்கள் வரணும் இல்லைங்களா, அந்த விஷயமும் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ இது போல் விஷயங்களை தவிர்ப்ப தவிர்க்கிறதுக்கு நீங்கள் அந்த பணம் அப்படின்ற விஷயங்களை செலவு செய்வதை பார்த்து பொறுமையாக செலவு செய்யணும். குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா கண்டிப்பாக மேசராசிக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவிலே குறிப்பி குறிப்பிடாத ஒரே ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு கடக ராசிக்கு அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் மிகவும் கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. தொழில் ரீதியாக நல்ல லாபம், முன்னேற்றம், ஏதாவது ஒரு விஷயங்களில் கஷ்டங்கள், மன அழுத்தம் அப்படி விஷயங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. அல்லது உங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு அவங்க யாராவது கடகராசியில் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கும்பராசி கடகராசி இருக்கும்போது அப்போ ஃபேமிலிக்குள்ளே எல்லாருக்குமே ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு விமோசனம் தரக்கூடிய வகையில் கடகராசிக்கு மிக மிக யோகமாக நல்ல யோகமாக இருக்க போகுதுங்க. அப்போ கடகராசிக்கு இனிமேல் வரக்கூடிய அடுத்த வருடம் நாலாம் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக அவங்க விமோசனம் அடைவாங்க. சனி பகவானோட அருள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக கடகராசிக்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்திலேருந்து ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக இருக்குங்க. இவ்வளோ இன்னல்கள், இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாமே தாண்டி ஒரு நல்ல யோகங்கள் இருக்கக்கூடியதாக அந்த கடகராசிக்கும் ஒரு யோகம் செய்யக்கூடியதாக சனி பகவானோட பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இருக்குது. அப்படின்றதுனால ஒரு ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேர் கேட்டாங்க இல்லையா, அதுக்கு எப்படி இருக்கும், என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்றது எல்லாமே ஒரு விளக்கமாக ஒரு கும்பம், மீனம், மேசம் மற்றும் மகரம், ஒரு கடகம், இந்த ஐந்து ராசிக்கு இதுதான் மெயினாக இப்போ இந்த விஷயங்களுக்கு தான் போயிட்டுருக்கு. மற்ற ராசிகளுக்கான விளக்கங்களை இன்னொரு பதிவில் நம்ம சிறப்பாக பார்க்கலாம். இப்போ இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இண்டிவிஜுவலாக தனித்தனி பலன்களாக கண்டிப்பாக இருக்கும். இது பொதுவான பலன்கள் தான். பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகம் வேறு வேறு மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ அவங்களோட ஜாதக வலுவை பொறுத்து அவங்களுக்கான ஒரு யோக பலன்களும் அதிகமாக இருக்கும். ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தா அந்த தோஷ பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் பாதிக்கக்கூடிய பலன்களும் கொஞ்சம் வேறு மாதிரியான விதமாக இருக்கும் அப்படின்றத நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்றது தான் எல்லாருமே சொல்கிற மாதிரி திடீர்னு எடுத்தோடனே யோகமாக இருக்கும், கோடிகள் கொட்டும் அப்படின்ற விஷயங்கள் இல்லாமல் எல்லாருக்குமே நம்மளோட ஒரு சேனலில் வரக்கூடியவங்க உண்மையான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா இந்த பதிவை தெளிவாக பொறுமையாகவே எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். இதுபோல் இன்னும் நிறைய தகவல்களை நாம் அடிக்கடி வந்து பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனல் இந்த விஷயங்கள் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா பதிவுகளும் இது போல் இனிமேல் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்ருக்கும். நேரலையில் உங்களுக்கு தினமும் இரவு ஒம்பதரை மணிக்கு மேலே ஒரு ஜாத பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் நிகழ்ச்சியும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான ஜாத பலன் விளக்கமும் டெய்லியுமே இரவு ஒம்பது மணிக்கு மேலே பார்க்கலாம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. Thank you.